அம்மா, என்ன செய்கிறீங்க?
ஓ.
வேலையெல்லாம் முடிஞ்சுதா?
ஓ, முடிஞ்சது.
இந்தாங்க, உங்களுக்கு ஒரு வேலை கொடுக்குறேன். ஸ்வீட் கார்ன்
வேக வச்சு தாளிக்கலாமா?
ஆ, இதை வச்சு எனக்கு ஏதாவது பண்ணி கொடுங்க. என்ன செய்வீங்க?
ஓகே. இதை எல்லாம் பிச்சு போட்டு
ஆ,
வேக வச்சு தாளிக்கலாம்.
செஞ்சு தரீங்களா? சரி சரி, ஓகே.
எல்லாம் இப்படி தொளிச்சு எடுத்துட்டு பிச்சு தாளிக்கணும்.
ம். இது வந்து ஸ்வீட் கார்ன் ரொம்ப விளையாது.
வேக வைக்கக்கூடாது.
ஏம்மா, பிஞ்சு பச்சையாகவே சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
பச்சையை பிஞ்சாக இருக்கிறது சாப்பிட்டா தான் நல்லா.
இது பிஞ்சாக தானே இருக்குது. ஓகே.
இப்போ இதைய
ம்.
அப்படியே முத்து முத்தாக எடுத்து தாளிச்சுக்கலாம்.
எடுத்து ஆ சரி, ஓகே. நல்லா காரசாரமாக பண்ணி கொடுங்க.
ம்.
ம்.
ஓ.
சரி, இப்போ உரிச்சு எடுத்துடலாமா? உடச்சிட்டிங்கம்மா? பிக்கிறதுக்கு வருதா?
பிச்சை எடுக்கணும். பிச்சை எடுக்கணும்.
பிஞ்சாக இருக்குதுல்ல நல்லா. இதில் தான் ஸ்வீட் கார்ன் செய்வாங்க. அந்த இது வெளியில் போனோம்னா அந்த கப்பில் போட்டு கொடுப்பாங்கல்ல, அது செய்வாங்க. அம்மா, ஊற்றுட்டீங்களா எல்லாம்?
எல்லாம் ஊற்றியாச்சு பாரு.
ஆ, சூப்பர். சரி,
இந்தா பார்த்தீங்களா?
எல்லாம் எடுத்தாச்சு.
எல்லாம் எடுத்தாச்சு.
அந்த மூக்கு இல்லாமல் எல்லாம் பிச்சு எடுத்துட்டீங்க.
இந்தா இந்த மூக்குத்தே எடுக்கக்கூடாது. இந்த மூக்கு இருந்தால் சாப்பிட்டோம்னா வயிற்றுக்குள்ளே போச்சுன்னா குடலை சிக்குமில்ல, வயிறு வலிக்கு.
சரி சரி சரி. ஆ ஆ ஆ. சரி சரி.
இப்படி
இப்படி சுத்தமாக எடுத்துடணும், எடுக்கணும். ம், குச்சி இருந்துச்சுன்னா.
எடுக்கணும்.
ம்
இப்போ இதையே நாம் வேக வைக்கலாம்.
ம். சரி.
தண்ணீர் கொட்டி அலசி எடுத்து வச்சுக்கலாம்.
ம். சூப்பர். சும்மா முத்து முத்தாக அழகாக இருக்குது.
அப்படியா?
இப்படி அந்த குச்சி குச்சியாக இல்லாமல் எடுத்து வச்சுக்கணும்.
மூக்கு மட்டும் இருக்கக்கூடாது.
ம்.
அதுக்கு பேர் மூக்கு.
மூக்கு. ம், நமக்கெல்லாம் மூக்கு இருக்குது, எடுத்துடலாமா?
நல்லா மூக்கு.
ம்.
சரி, நான் செஞ்சுட்டு அப்புறம் காமிக்கிறேன்.
சரி, ஓகே. ம். சரி, கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. ம். அம்மா, சும்மா முத்து முத்தாக இருக்குதும்மா.
ஓ, நல்லா அழகாக இருக்குது.
அழகாக இருக்குது. அடுத்து என்ன பண்ணுறீங்க? அடுப்பு பற்ற வச்சிட்டிங்களா? ம். சரி, இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஸ்வீட் கார்ன் நல்லா இளம் பிஞ்சு நல்லாயிருக்கு. சரி, நீங்கள் செய்யுங்கம்மா.
எண்ணெய் ஊற்றலாமா?
இல்லை. ம். ஆயில்
இது கொஞ்சம் ஊற்றினா போதும்.
ம். அதுவும் இல்லாமல் இது ரொம்ப நேரம் வேக வேண்டியதில்லை. இப்போவே சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குது பதத்துக்கேம்மா.
கடுகு போடலாமா?
அடுத்து ம்.
வெங்காயம்,
சின்ன வெங்காயமாக கட் பண்ணியிருக்கீங்க.
வரமிளகாய், சின்ன வெங்காயம் தான் போட்டிருக்கிறோம்.
ஆ சரி.
அப்புறம் கருகாப்பு.
ம்.
இப்போ வணங்கிருச்சு.
ம்.
சோளத்துக்கு.
ம். என்னம்மா பொரியல் மாதிரியே செய்கிறீங்க?
ஆமாம்.
காய்கறி பொரியல் செய்கிற மாதிரியே செய்கிறீங்க.
ம். தேங்காய் போட்டாலும் நல்லாயிருக்கும்.
ம்.
உப்பு போட்டுக்கலாம்.
ம். தேவையான அளவு உப்பு.
இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம்.
ம். ம்.
கொஞ்சம் ஊற்றினா போதும்.
நிறைய தேவையில்லை.
ஆமாம். ம்.
ஓகே, இது நல்லா வேகணும்.
வேகும். மூடி வச்சிடலாம்.
ம். என்ன ரெடியா?
ரெடி.
வெந்துருச்சா?
வந்துருச்சு. இப்போ மிளகாத்தூள் போடுறேன்.
அடுத்து என்ன போடுறீங்க? ம். மிளகாய்த்தூள்,
கரம் மசாலா
கரம் மசாலா.
கொஞ்சம் கொஞ்சம்.
ம். போடுங்க கொஞ்சம், நல்லா இருக்குங்களா? ம்.
கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
உண்மையாகவே நல்லா இருக்க மாட்டேன் இருக்குமா டேஸ்ட்டாக?
ம்.
ம். எச்சி ஊறுது.
எச்சி ஊறுதா?
ம்.
சாப்பிடு.
எப்போ சாப்பிட போகிறேன்னு இருக்கு. ஆனால் நீங்கள் சொன்ன தேங்காயெல்லாம் தேவையில்லைம்மா, சும்மா அப்படியே சாப்பிட்லாம் போல இருக்கு.
சாப்பிட்லாம். தேங்காய் போட்டாலும் நல்லா
ம். ஓகே. ஸ்வீட் கார்னில் இப்படி ஒரு டிஷ் செஞ்சு யார் சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
சொல்லுங்க.
ஆமாம்.
ஆ, ரெடி.
சூப்பர்.
இப்போ மல்லித்தழை வைக்கலாம்.
ம். சூப்பர்மா. ஓகே, இப்போ சாப்பிட்லாமா?
சாப்பிட்டு பார்க்கலாமா?
டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா?
ம், ஓகே.
ஆ, எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சூப்பரா? ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
சூப்பர். ம்.
எனக்கு ஒரு வாய் கொடுங்க, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த மல்லித்தழையோடு எடுத்து.
சூப்பராக இருக்கிறா. எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்குமா? சூப்பராக இருக்குது.
ம், சரி.
ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
ஆமாம், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டுங்க, சொல்லுங்க.
ம். சொல்லுங்கள். ம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், செஞ்சு பாருங்கள்.
நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள்.
ஆ, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
ஓகே, பாய்.